கருப்பந்தங்கு இரத்தம் பொங்கு அரை புண் கொண்டுருக்கும் பெண்களை கண்டங் அவர் பின் சென்று அவரோடே கலப்பு உண்டும் சிலுப்பு உண்டும் துவக்கு உண்டும் பிணக்கு உண்டும் கலிப்பு உண்டும் சலிப்பு உண்டும் தடுமாறி செரு தண்டம் தரித்து அண்டம் புக தண்டு அந்த அகற்கு என்னும் திகை தந்திண் செகத்து அஞ்சும் கொடுமாயும் தியக்கங்கண்டு உயக்கொண்டென் பிறப்பங்கம் சிறைப்பங்கம் சிதைத்து உந்தன் பதத்து இன்பம் தருவாயே. அருக்கன் ஜஞ்சரிக்கும் தென் திரைக்கண் சென்றரக்கன் பண்பு அனைத்தும் பொன்றிடக்கன்றும் கதிர்வேலா அணிச்சங்கம் கொழிக்கும் தண்டலை பண்பெண் திசைக்கும் கொந்தளிக்கும் செந்திலில் தங்கும் குமரேசா புறக்கும் சங்கரிக்கும் சங்கரர்க்கும் சங்கரர்க்கு இன்பம் புதுக்கும் கங்கையற்கும் தம் சுதனானாய் புனை குன்றம் திளைக்கும் செந்தினை பைம்பொன் குறக்கொம்பின் புறத்தன் கொங்கையில் துஞ்சும் பெருமாளே. தியக்கம் கண்டுய கொண்டென் பிறப்பங்கம் சிறைப்பங்கம் சிதைத்தூன்றன் பதத்தின்பம் தருவாயே புறத்தன் கொங்கையில் துஞ்சும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம்: கருப்பத்துக்கு இடமாய் இரத்தச் செழிப்புள்ள அல்குல் கொண்டு உருக்கும் பெண்களைக் கண்டு அப்போதே அவர் பின் சென்று அவரோடு கூடல் கொண்டும் ஊடல் கொண்டும் ஒற்றுமை கொண்டும் வேற்றுமை கொண்டும் இன்பங்கொண்டும் துன்பம் கொண்டும் தடுமாறினவனாய் போருக்கு ஏற்ற தண்டாயுதத்தை தரித்து பூமியில் வந்து உயிர்களை வருத்தும் யமனுக்கு என்றும் அச்சமுற்று அழகிய திண்ணிய இப்பூமியில் ஐம்புலன்களுடன் அழிந்து போகும் என் சோர்வினை கண்டு என்னை உய்யும்படி ஆட்கொண்டு என் பிறப்பாகிய இடரையும் சிறையிலிட்டது போன்ற இடரையும் நீக்கி உனது திருவடி இன்பத்தை தந்தருளுக. சூரியன் உலவுகின்ற கடலிடத்தே போய் சூரனது பெருமையெல்லாம் அழியும்படி கோபித்த ஒளி வேலனே, அழகிய சங்குகளை ஒதுக்கி எறிந்து எழுந்து வீசும் அலையின், அதாவது கடலின் பெருமை எட்டு திசையிலும் மேம்பட்டு விளங்கும் திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் குமரேசா, காத்து அளிக்கும் சங்கரிக்கும் சங்கரர்க்கும் சங்கரர்க்கு இன்பம் புதுப்பிக்கும் கங்கைக்கும் பிள்ளையாம் இறைவனே, கொல்லைகள் விளங்கும் மலையில், அதாவது வள்ளிமலையில் விளையாடி கொண்டிருந்த செந்தினை காத்த பசும்பொன்னனைய குறவர் மகளின், அதாவது வள்ளி அம்மையாரின் குளிர்ந்த கொங்கைப்புறத்தில் துயில் கொள்ளும் பெருமாளே, உன் பதத்து இன்பம் தருவாயே முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.